முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செங்கலை சுவாமியாக பாவித்து வழிபட்ட பிறகு சுவாமியினுடைய திருமேனியில் பின்னமோ விரிசலோ அல்லது உடைந்து போயிருந்தாலோ என்ன செய்வது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் முடிந்தவரை பின்னமாகி இருக்கின்ற அந்த பகுதியோ அல்லது விரிசலாகி இருக்கின்ற அந்த பகுதியோ அல்லது உடைந்திருக்கின்ற அந்த பகுதியை சரி செய்ய முயற்சிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சரி செய்ய முயற்சிக்க முயன்றும் சரி செய்ய முடியாத அளவிற்கு அந்த பின்னமோ அல்லது அந்த விரிசலோ அல்லது உடைந்து போயிருந்தால் மட்டுமே புதிய செங்கலை தாராளமாக வாங்கி வைத்து மீண்டும் வழிபாடு செய்ய துவங்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, அவ்வாறு புதிய செங்கலை மாற்றுவதாக இருந்தால் முதலில் அந்த சுவாமியினிடம் உத்தரவு கேட்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அந்த சுவாமியினுடைய உத்தரவு கிடைத்த பிறகுதான் புதிய செங்கலை வாங்கி மாற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் அவ்வாறு புதிய சுவாமியினுடைய திருமேனியை வைப்பதற்கு முன்னால் அந்த பழைய சுவாமியினுடைய பின்னமான அந்த திருமேனியை சுவாமியை வைக்கக்கூடிய அதே இடத்தில் பூமி ஸ்தாபனம் செய்து அதன் மேலே தான் புதிய சுவாமியினுடைய திருமேனியை வைக்க வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா நாங்கள் மூன்று செங்கல் வைத்து சுவாமியாக பாவித்து தொடர்ந்து வழிபாடு செய்து வருகின்றோம். ஆக அவ்வாறு இருக்கையில் குறிப்பிட்ட ஒரு சுவாமியினுடைய திருமேனி மட்டும் பின்னமாகிவிட்டது அல்லது விரிசலாகிவிட்டது அல்லது உடைந்து போயிருந்தால் என்ன செய்வது என்று கேட்கக்கூடிய அடியார்கள், எந்த சுவாமியினுடைய திருமேனி உடைந்து போயிருக்கின்றதோ அல்லது பின்னமாகி இருக்கின்றதோ அல்லது விரிசலாகி இருக்கின்றதோ அந்த சுவாமியினிடம் முதலில் உத்தரவு கேட்டு சுவாமி என்ன சொல்கின்றது என்பதை கேட்டு தெரிந்து கொண்டுதான் அந்த குறிப்பிட்ட சுவாமியினுடைய திருமேனியை மாற்ற வேண்டுமா அல்லது அதே சுவாமியினுடைய திருமேனியை வைத்து வழிபாடு செய்ய வேண்டுமா என்பதை கேட்டு தெரிந்து அதன் பிறகு அந்த சுவாமியினுடைய உத்தரவு படிதான் செயல்பட வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களை, இறை அருள் பரிபூரணமாக இருக்கின்றது என்பதை மனதார நம்பிவிட்டார்கள் என்றால் அது செங்கல் அல்ல, சுவாமியினுடைய திருமேனியாகவே பாவிக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.